இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளில் இருந்து அறியப்படாத பத்து உண்மைகள் பகுதி பத்தொன்பது, Unknown Facts ten from the Bible Part nineteen. தேவனுடைய சித்தத்துல பதினெட்டு வீடியோஸ் இந்த அடிப்படையில நம்ம வந்து பார்த்தோங்க. எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னாக்கா, வேதத்துல இருக்கிற ஆழமான ஆச்சரியமான விஷயங்கள், அதை வந்து நம்ம கூர்ந்து தியானித்து படிக்கும் போதுதான் அது நமக்கு வெளிப்படுது இல்லைங்களா? தேவனோட ஆவி நம்மக்கிட்ட இருப்பதினால் தேவன் இதை வந்து நமக்கு வெளிப்படுத்துறார். அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து இன்னொரு பத்து விஷயங்களை சுருக்கமா நம்ம இந்த காணொலியில பார்க்கலாங்க. அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, Noah வோட காலகட்டத்துல வந்த ஜல பிரளயம், the great flood. இந்த ஃபிளட் வந்து உண்மை அப்படின்றதுக்கு Bible ல மட்டும் ஆதாரம் இல்லைங்க. வரலாற்று ரீதியான நிறைய ஆதாரங்கள் உண்டு. நிறைய சிவிலைசேஷன்ல இதை குறித்து குறிப்புகள் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு உண்மையான சம்பவமா இது இருக்குது. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா, தேவன் ஒரு விஷயத்த வந்து நிகழ்த்துறாரு. அது என்னன்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அனிமல்ஸ்க்கும் ஜனங்களுக்கும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. அதாவது Noah வும் அவங்களோட குடும்பத்தினரும் இந்த பேழை விட்டு வெளியில வர வரைக்கும், அது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா மிருகங்களை பார்த்து மனுஷர்களுக்கு பயம் இல்லை. அதே மாதிரி மனுஷங்களை பார்த்தா மிருகங்களுக்கும் பயம் இல்லைங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு என்வாயர்மெண்ட் வந்து இருந்துச்சு. ஆனா இதுக்கப்புறம் தேவன் என்ன பண்ணிட்டாருனாக்கா, அந்த மனிதனோட பயத்தை வந்து அனிமல்ஸ்குள்ள வந்து கொண்டு வந்துட்டாருங்க. இன்னைக்கு அனிமல்ஸ் வந்து மனுஷங்களை பார்த்தா பயப்படுற நிலைமையில இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கும் சில மிருகங்களை பார்த்தா ரொம்ப பயம் ஏற்படுதுங்க. இது வந்து தேவனே பண்ண ஒரு விஷயமா இருக்குதுங்க. Genesis chapter nine verse two, ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியிலே நடமாடுகின்ற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன. பாத்தீங்களா, எல்லாத்துக்கும் உங்க மேல ஒரு பயம் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டாருங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா, ஒருவேளை மனிதன் வந்து பாவம் பண்ணாம அப்படி இருந்திருந்தா இந்த நிலை இருந்திருக்காதோ என்னமோ இல்லைங்களா? சோ இந்த ஒரு நிலை வந்து வந்து ரெண்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல ஸ்டார்டிங் வந்து ஒரு கல்யாணத்தோட தான் ஆரம்பிக்குதுங்க. யாரோட கல்யாணம்னு பார்க்கும்போது ஆதாம்தும் ஏவாளும். அதே மாதிரி வேதம் முடியும் போதும் ஒரு கல்யாணம் நடக்குது. அது யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு கிறிஸ்துவோடதும் மணவாட்டி சபையோடதும். இதை வந்து நம்ம ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் நம்ம வந்து பார்க்கலாம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாயிருக்கிறாள், இவள் மனுஷரில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எண்ணப்படுவாள் என்றான். இதனிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். ஆதாமும் அவன் மனைவியாகிய இருவரும் நிர்வாணியாயிருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். பாத்தீங்களா, இனிமேட்டு ரெண்டு பேரும் வந்து வெவ்வேறு ஆட்களில ஒரே சரீரமா இருக்கிறாங்கன்ட்டு. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வெட்டிங். அதே மாதிரி கடைசியா ஒரு வெட்டிங் வருதுங்க. இது வந்து ரொம்ப பவித்திரமான ஒரு வெட்டிங். இயேசு Christ க்கும் நமக்கும் சபைக்கும் நடக்க போகின்ற ஒரு வெட்டிங். இது வந்து வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள்ல நம்ம வந்து பார்க்கிறோம். Revelation chapter nineteen seven and eight. நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமும் உள்ள மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. பார்த்தீங்களா, இந்த மெல்லிய வஸ்திரம் கொடுக்குறாங்க. இந்த மெல்லிய வஸ்திரம் என்ன? பரிசுத்தவான்களுடைய நீதி. யாரெல்லாம் நீதியா இயேசு Christ க்காக இந்த உலகத்துல வாழ்றாங்களோ அவங்களுக்கும் இயேசு Christ க்கும் நடக்க போகின்ற திருமணம். நம்மளும் வந்து அதற்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம மனவாட்டியா இருக்கிறவங்க பரிசுத்தமா இருக்கணும். அப்பதான் இயேசு Christ க்கும் நமக்கும் அந்த கல்யாணம் நடக்கும். வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், Revelation chapter twenty one verse two. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல் ஆயத்தமாக்கப்பட்டு இருந்தது. பாத்தீங்களா, அந்த புதிய எருசலேமை நீங்க பாத்தீங்கன்னாக்கா மணவாட்டியை போல் ஆயத்தம் பண்ண பண்ணியிருந்தாங்க. ஏன்னாக்கா கல்யாணம் நடக்க போகுது இல்லைங்களா, அதனால. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல சொல்லப்பட்ட முதலாவது பாடல், ஃபர்ஸ்ட் சாங் யார் பாடினாங்க அப்படின்னாக்கா மோசே பாடுறாருங்க. எப்ப அப்படின்னும் போது இஸ்ரேல் ஜனம் வந்து ஈஜிப்ட்ல இருந்து வெளியே வரும்போது ஈஜிப்தோட சேனைகள் துரத்திட்டே வராங்க. அப்போ செங்கடலை வந்து தேவன் என்ன பண்றாருனாக்கா துறக்கிறாருங்க. அப்ப இஸ்ரேல் ஜனங்க எல்லாருமே வந்து தப்பிச்சுக்கிறாங்க. கரெக்டா வந்து ஈஜிப்தோட சேனைகள் வரும்போது அந்த கடலை வந்து மூடிடுறாருங்க. சோ இப்ப என்ன ஆகுதுனாக்கா அந்த ஈஜிப்தோட சேனைகள் எல்லாமே வந்து கடல்ல முங்கிடுறாங்க. அப்போ தேவனை துதிக்கும் விதமாக மோசே இந்த அருமையான பாடலை வந்து பாடுறாரு. யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம், Exodus chapter fifteen verse one. தேவன் எவ்வளவு பெரியவர், அவருடைய ரட்சிப்பு எவ்வளவு பெருசு அப்படின்றத கண்ணார எல்லாரும் வந்து பாக்குறாங்க.
அப்போ இந்த பாட்டு ஆட்டோமேட்டிக்கா மோசேயோட வாயிலிருந்து வருது. எல்லோருமே சந்தோஷமா கம்பீரிக்கிறாங்க. அவ்வளவு சந்தோஷம் வருதுங்க, தேவன் எவ்வளவு பெரியவர்னு பார்க்கும்போது. அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரரையும் கடலிலே தள்ளினார். பாத்தீங்களா, மகிமையாய் வெற்றி சிறக்கிறவர் தான் நம்மளுடைய கர்த்தருங்க. அவர் மிக மிக பெரியவருங்க. அவரை பாட நமக்கு தகுதி இல்லை. இந்த அசுத்தமான உதடுகளை அவர் வந்து பரிசுத்தம் ஆக்கியிருக்கிறாரு தேவன். அவரை துதிக்கிறதுக்காக, அவரை துதிக்கிறதுக்கு நம்ம வெக்கமே படக்கூடாதுங்க. அவ்வளோ பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில அவர் வந்து செய்திருக்கிறார். எப்படி இஸ்ரேல் ஜனத்தை இங்க காப்பாத்தினாரோ அதே மாதிரி தினந்தோறும் நம்மள வந்து பாதுகாக்கிறார் நம்மளுடைய தேவன். நாலாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் ரெண்டு காரியங்களை வந்து ஆச்சரியமான விதத்துல செய்யறாரு. ஏன்னா எத்தனையோ விதமான மிருகங்கள் ஏதேன் தோட்டத்துல இருந்தது. இப்ப ஆதாம் என்ன பண்ணணும், ஒன்னொன்னுக்கும் வந்து பெயர் வைக்கணும். இவர் போய் எல்லாத்தையும் தேட முடியாதுங்க, அது கொஞ்சம் கஷ்டமான வேலை இல்லையா? அதனால தேவன் என்ன தெரியுமா பண்றாருங்க, எல்லா அனிமல்ஸையும் ஆதாம் கிட்ட வர மாதிரியே பண்றாருங்க. இதே மாதிரி Noah வந்து பேழை கட்டும் போது தேவன் என்ன சொல்றாரு, அனிமல்ஸ் வந்து இந்த பேழைக்குள்ள கொண்டு வர சொல்றாரு இல்லையா? அப்போ Noah போய் எல்லா அனிமலையும் புடிச்சிட்டு வரணும்னா அதுவும் கஷ்டமா இருக்கும். இது ரெண்டுத்தையும் வந்து தேவன் ரொம்ப ஈஸி பண்றாரு. எப்படின்னாக்கா அனிமல்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்க இதுல தேடி வர மாதிரி பண்ணிடுறாருங்க. இதை வந்து நம்ம ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் ஜெனசிஸ் சாப்டர் டூ நைன்டீன்ல வந்து பாக்குறோம். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய தேவன் பாருங்க. எதுக்கும் கஷ்டப்பட தேவையில்லைங்க. எல்லா அனிமல்ஸும் பேர்ட்ஸும் என்ன ஆகுது, இவர்கிட்ட தேடி வருது. ஸோ இவர் வந்து பேர் இடுறாருங்க. என்ன பேரு வந்து இவர் இடுறாரோ அதுதான் வந்து அந்த அனிமலோட பேர் ஆயிடுச்சுங்க. இவர் கஷ்டமே படல. இப்போ வந்து ஒரு நாய் கூட இங்க வானா வராதுங்க. அந்த மாதிரி நிலைமையில நம்ம வந்து இருக்கிறோம். ஆனா தேவன் எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிக்கிறார் பாருங்க. எல்லா அனிமல்ஸும் அவர்கிட்ட வருது, அவர் வந்து பேர் இடுறாருங்க ஆதாம். அடுத்து வந்து Noah காலகட்டத்துல ஒரு சம்பவம் நடக்குதுங்க. அந்த பேழை கிட்ட எல்லா அனிமல்ஸும் தேடி வருதுங்க. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனம், Genesis chapter six verse twenty. ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியில் உள்ள சகல ஜாதி ஜாதியான ஊரும் பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடி உயிரோடு காக்கப்படுவதற்கு உன்னிடத்தில் வரக்கடவுது. பாத்தீங்களா, என்ன சொல்றாருனாக்கா எல்லாமே வந்து உன்னிடத்தில் வரக்கடவுது அப்படின்றாருங்க. அதே மாதிரி வந்துச்சுங்க.
அதே மாதிரி எல்லாமே என்ன ஆகுது, Noah வை தேடி வருதுங்க. இதுதான் நம்மளுடைய தேவன். அனிமல்ஸ் வந்து கீழ்ப்படியுது தேவனுடைய வார்த்தைக்கு, நம்மளும் அதே மாதிரி கீழ்ப்படியணும். ஐந்தாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, இயேசு Christ வந்து ரெண்டு விஷயத்த பார்த்து ஆச்சரியப்படுறாருங்க அவருடைய வாழ்நாளையில. முதலாவது எங்க ஆச்சரியப்படுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நூற்றுக்கு அதிபதியோட விசுவாசத்தை பார்த்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுறாருங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு புறஜாதி, அவருக்கே இந்த அளவுக்கு விசுவாசம் இருக்குதே, நீங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும், நேர்ல வர வேண்டியது இல்லை அப்படின்றாருங்க. எவ்வளவு பெரிய விசுவாசம் பாத்தீங்களா? அந்த விசுவாசத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. அடுத்து எங்க ஆச்சரியப்படுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நசரேத் ஊர் ஜனங்களோட அவ்விசுவாசத்தை பார்த்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. Matthew chapter eight verse ten, மத்தேயு எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இதை இயேசு கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். பாத்தீங்களா, இஸ்ரவேல் ஜன- இஸ்ரவேல் ஜனத்திட்ட கூட இந்த நூற்றுக்கு அதிபதி கிட்ட இருந்த விசுவாசத்தை நாம் பார்க்கலையே அப்படின்ட்டு ஆச்சரியப்படுறாருங்க. ஏன்னா தேவன் எல்லாமே யாருக்கு பண்ணாருங்க? இஸ்ரவேல் ஜனத்துக்கு தான் பண்ணாருங்க. தேவன் பண்ணாதது ஒன்றுமே இல்லைங்க. எல்லா வித ஆசீர்வாதங்களும் அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஆனாலும் அவங்க வந்து தேவனுக்கு உண்மையா இல்லை, விசுவாசம் வந்து குறையாதான் இருந்துச்சு. ஆனா ஒரு புறஜாதி கிட்ட இவ்வளவு விசுவாசமா அப்படின்ட்டு ஆச்சரியப்படுறாரு. இதுக்கு அப்படியே ரைட் ஆப்போசிட்டா நம்ம பார்க்கும்போது நசரேத் அப்படின்னு இயேசு Christ வளர்ந்த ஊருங்க. அந்த ஊர்ல அவிசுவாசம் அதிகமா இருந்து இதை பார்த்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுறாருங்க. மார்க் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல, Mark chapter six verse six, அவர்களுடைய அவ்விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றி திரிந்து உபதேசம் பண்ணினார். பாத்தீங்களா, அன்பிலிஃபை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. என்னப்பா இந்த ஊர்லயே வந்து தேவன் மேல அவிசுவாசமா இருக்கிறாங்களே அப்படின்ட்டு இல்லைங்களா? நம்ம கிட்ட விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு இன்னைக்கு நம்ம பார்க்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்கான. ஆறாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, புதிய ஏற்பாட்டுல வந்து ரெண்டு பேர் கானானூரை சேர்ந்தவங்களா இருக்கிறாருங்க. பேர் வந்து மென்ஷன் ஆயிருக்குது. அவங்க யார் யாருன்னும் போது, முதலாவது இயேசு Christ வோட பன்னெண்டு சீஷர்களை ஒருத்தர் வந்து கானானூரை சேர்ந்தவர். அவர் பேர் சீமோன் என்பவர். மத்தேயு பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனம், Matthew chapter ten verse four. கானான் ஆகிய சீமோன். பாத்தீங்களா, கானான் ஊரை சேர்ந்த சீமோன் என்பவர். நிறைய டிரான்ஸ்லேஷன் வந்து சைமன் த ஜெலட் அப்படின்னு கூட டிரான்ஸ்லேஷன் ஆயிருக்குது. ஆனா இவரோட ஊர் வந்து கானான். அடுத்து வந்து மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல கானான் ஊரை சேர்ந்த ஒரு ஸ்திரீ வந்து இயேசு Christ கிட்ட கெஞ்சி மண்டாடுறாங்க, அவங்களோட பெண் குழந்தைய காப்பாற்றும்படி இல்லைங்களா? ஏன்னா அவங்களுக்கு வந்து பேய் பிடிச்சிட்டு இருக்குதுங்க. அதனால வந்து கெஞ்சுறாங்க, நீங்க மனசு வச்சா என்னோட பெண் பிள்ளைக்கு சரியாயிடும் அப்படின்ட்டு. ஸோ அதை பத்தி நம்ம மேத்யூ சாப்டர் பிப்டீன் டுவெண்ட்டி டூல பாக்குறோம். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கின்ற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, david இன் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். பாத்தீங்களா, பிசாசு வேதனைப்படுகிறாள் அப்படின்ட்டு ஒரு கானானூர் ஸ்திரீ வந்து கேக்குறாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, புறஜாதிகள் தான் வந்து இயேசு Christ மேல அதிக விசுவாசம் வைக்கிறாருங்க. இன்னைக்கு கூட நம்ம பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து இயேசு Christ மேல அவ்வளவு விசுவாசமா இல்லைங்க. புறஜாதிகள் தான் அதிகமா இயேசு Christ மேல விசுவாசம் வைக்கிறது இன்னைக்கு கூட உண்மையா இருக்குதுங்க. ஏழாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, லாசரு மரித்துறாருங்க. அவர் மரித்த பின்பு இயேசு Christ வந்து லாசரை வந்து உயிர்த்தெழ வைக்கிறாரு. இது ரொம்ப பெரிய மிராக்கல் அவர் பண்ணதுல இல்லைங்களா? சோ இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல மார்த்தாளும் மரியாளும் ஒரே மாதிரி பேசுறாங்க சரிங்களா? ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான விசுவாசம் இருந்தது. அது என்னன்னாக்கா, அவங்க யூஸ் பண்ற வேர்ட்ஸே வந்து நமக்கு சொல்லுதுங்க. இயேசு Christ மேல அந்த அளவுக்கு விசுவாசம் ரெண்டு ஸ்திரீகள்ட்டுமே இருந்துச்சு. இதை வந்து நம்ம அவங்க கிட்ட இருந்து கத்துக்கலாங்க. யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், John chapter eleven twenty one. First வந்து மார்த்தாள். மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். பாத்தீங்களா? நீங்க இங்க இருந்திருந்தா கண்டிப்பா நிச்சயமாக என்னோட சகோதரன் வந்து மரித்திருக்க மாட்டான் அப்படின்ற உறுதியான விசுவாசம் அந்த அம்மா கிட்ட இருந்துச்சுங்க. இதே விசுவாசம் வந்து மரியாள்கிட்ட கூட இருக்குதுங்க. மரியாளும் இதே வார்த்தையை சொல்றாங்க பாருங்க. யோவான் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல, John chapter eleven thirty two, இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பக்கத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். பாத்தீங்களா? இயேசு Christ மேல ரெண்டு ஸ்திரீகளும் அந்த அளவுக்கு விசுவாசமா இருந்தாங்க. அவ்வளவு ஸ்ட்ராங் ஃபேத் இருந்துச்சு. நம்ம கிட்ட அதே ஸ்ட்ராங் ஃபேத் இருக்குதா? இயேசு Christ இரண்டாம் வருகை வருவார், எல்லோரையும் வந்து உயிர்த்தெழ வைப்பார் அப்படின்ற நம்பிக்கை நம்ம கிட்ட எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு நம்ம யோசி யோசிச்சு பார்க்கணுங்க. இன்னைக்கு எட்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள் இருந்துச்சுங்க நியாயப்பிரமாணத்துல. அதுல இருநூத்தி நாற்பத்தி எட்டு வந்து பாசிட்டிவான விஷயங்கள், அதாவது இந்த விஷயங்களை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு இருக்குதுங்க. அதே சமயத்துல முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது. எப்படின்னாக்கா, இந்தந்த விஷயத்த வந்து செய்யக்கூடாது. இது ரெண்டுமே ஈக்குவலி இம்பார்ட்டன்ட்டுங்க. எந்த அளவுக்கு வந்து இந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்ட்டு தேவன் சொல்றாரோ அதே மாதிரி இந்தந்த விஷயங்களை செய்யக்கூடாதுன்றாரு இல்லைங்களா? ரெண்டுமே வந்து ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, எந்த ஒரு இஸ்ரேல் ஜனமும் இதை வந்து கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ணல, இயேசு Christ வை தவிரங்க. ஒன்பதாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, Paul வந்து டமஸ்கு ஊருக்கு போறாரு. எதுக்கு போறார் அப்படின்ட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அங்க இருக்கிற கிறிஸ்தவர்களை வந்து பர்சிக்யூட் பண்ணணும், அவங்கள ஜெயில போடணும், யாருமே இயேசு Christ வை பத்தி போதிக்க கூடாது அப்படின்ற அந்த எண்ணத்தோட தான் போறாருங்க. ஆனா போகின்ற வழியில என்ன ஆயிடுச்சுங்க, இயேசு Christ அவர்கிட்ட பேசுறாரு.
எப்படி பேசினார் அப்படின்றதுதான் ஆச்சரியமா இருக்குது. எபிரேய பாஷையில பேசியிருக்கிறாருங்க. ஈப்ரு பாஷையில Paul இயேசு Christ பேசுறாருங்க. அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னெண்டுல இருந்து பதினாலு வரைக்குங்க. Acts chapter twenty six verse twelve to fourteen. இப்படி செய்து வருகையில் நான் பிரதான ஆசாரியனிடத்தில் அதிகாரமும் உத்தரவும் பெற்று தமஸ்குவுக்கு போகும்போது மத்தியான வேளையில் ராஜாவே, நான் வழியிலே சூரியனுடைய பிரகாசத்திலும் அதிகமான ஒளி வானத்திலிருந்து என்னையும் என்னோட கூட பிரயாணம் பண்ணினவர்களை சுற்றி பிரகாசிக்க கண்டேன். நாங்கள் எல்லோரும் தரையிலே விழுந்தபோது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமான் என்று எபிரேய பாஷையிலே என்னுடனே சொல்கின்ற ஒரு சத்தத்தை கேட்டேன். பாத்தீங்களா, ஈப்ரு பாஷையில ஈப்ரு பாஷையிலே அவர்கிட்ட வந்து பேசுறாருங்க இயேசு Christ. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கிடியோன் நமக்கு நல்லா தெரியும். அவர் வந்து ஒரு நியாயாதிபதி. அவர் வந்து அஞ்சாவது நியாயாதிபதிங்க இஸ்ரேலுக்கு. அவரோட பேருக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னாக்கா, போர் வீரன், வாரியர் அப்படின்ற அர்த்தம். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் இந்த அடிப்படையில இன்னும் நிறைய ஆச்சரியமான விஷயங்களை வரப்போற வீடியோஸ்ல நம்ம வந்து பார்க்கலாங்க. தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. நீங்க கொடுக்கின்ற எல்லா ஆதரவுகளுக்கும் நன்றிங்க. Amen.